அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாரே தக்பீர், நாரே தக்பீர். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். சமுதாய ஒற்றுமைக்கான ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். வழிபாட்டு உரிமைக்கான ஆர்ப்பாட்டம். சிறுபான்மை மக்களின் வழிபாட்டு தலங்களை பாதுகாக்க, சிறுபான்மையின மக்களின் வழிபாட்டு தலங்களை பாதுகாக்க IMMK நடத்தும் ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். மதவெறி கும்பலுக்கு எதிராக, மதவெறி கும்பலுக்கு எதிராக மக்களை திரட்டும் போராட்டம். நடைமுறைப்படுத்து, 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 நடைமுறைப்படுத்து. வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் 101ஐ பாசிச அரசு, பாஜக அரசு, பாசிச அரசு, பாஜக அரசு நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. மக்களை மதத்தால் பிரிக்காதே, மக்களை மதத்தால் பிரிக்காதே. இந்திய தேசம் அதை தாங்காது, இந்திய தேசம் அதை தாங்காது. நீதித்துறையே, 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 நீதித்துறையே. சட்ட புத்தகங்களை படித்துவிட்டு, சட்ட புத்தகங்களை படித்துவிட்டு சட்டப்படி நீதி வழங்கு, சட்டப்படி நீதி வழங்கு. கட்ட பஞ்சாயத்து தீர்ப்புகளை எல்லாம், கட்ட பஞ்சாயத்து தீர்ப்புகளை எல்லாம் நீதிமன்றமே சட்டப்படி வழங்காதே. போடாதே, போடாதே. பாபர் பள்ளி இடித்தவனுக்கு போடாதே, போடாதே. பாபர் பள்ளி இடித்தவனுக்கு குனிந்து சலாம் போடாதே, குனிந்து சலாம் போடாதே. நீதித்துறையே, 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 நீதித்துறையே. ஏழை எளிய மக்களின், ஏழை எளிய மக்களின் நம்பிக்கையை இழக்காதே, நம்பிக்கையை இழக்காதே. நாரே தக்பீர், நாரே தக்பீர். அஸ்ஸலாம்.
அடுத்தபடியாக சங்கராபுரம் கள்ளக்குறிச்சியை சேர்ந்த சகோதரர் இஸ்மாயில் பாயர் அவர்கள் ஒரு 5 நிமிடம் கண்டன உரை நிகழ்த்துவார்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. நம்மளுடைய சாந்தியை நாடியே சுமார் 31 ஆண்டு காலமாக நாம் இந்த கூட்டத்தை நடத்தி வருகிறோம். இதுவரை நமக்கு உரிமை கிடைக்கவில்லை. அப்படிப்பட்ட உரிமை மீண்டும் நம்மளுடைய சொத்துக்கள் பாதிக்கப்படக்கூடாது, நமது இஸ்லாமிய சமூகம் நடுத்தருவில் இருக்கக்கூடாது என்று நமது சமூக தலைவர்கள் பலதரப்பட்ட இன்னலுக்கு நடுவிலே இந்த அரசு சட்டத்தை எதிர்த்து நாம் இங்கு போராடி வருகிறோம். உலகிலேயே ஒரு விமர்சிக்கப்பட்ட ஒரு நீதி என்று சொன்னால் அது இந்த பாபர் மசீதியினுடைய தீர்ப்பு என்பதை மக்கள் அறிவார்கள். இந்த நீதியை சாமானிய மக்கள் மறுக்கவில்லை. குறிப்பாக முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், உயர் நீதிமன்ற நீதிபதிகள், சட்ட வல்லுநர்கள், உலகில் 224 நாட்டினுடைய தலைவர்கள் அத்தனை பேராலும் விமர்சிக்கப்பட்ட ஒரு அநீதி இன்று வரை விமர்சிக்கப்பட்டிருக்கிறது. இந்திய மண்ணிலே இந்த இந்தியா தலைக்குனியக்கூடிய அளவுக்கு ஒரு நீதியை ஒரு நீதியரசர் வழங்கி தன்னுடைய பாதுகாப்புக்காக, தன்னுடைய பதவி ஆசைக்காக ஒரு தவறான தீர்ப்பை வழங்கி இதுவே ஒரு இறுதி தீர்ப்பு என்று ஒரு தீர்ப்பை வழங்கி சென்றார். இதைத்தான் சுமார் ஒரு 60 ஆண்டு காலத்திற்கு முன்பாக MR Radha அவர்கள் ஒரு சிறிய 2 வரியிலே முடித்தார். பிழைப்புக்காக ஒரு வழக்கறிஞர் பொய்யையும் புழுகையும் சொல்லி பிழைப்புக்காக வழக்கு நடத்தக்கூடியவன் அவன் உயர் பதவி அடைந்தால் அவனிடத்தில் நீங்கள் எப்படியடா நீதியை எதிர்பார்ப்பீர்கள் என்று. அவன் வக்கீலாக இருந்து உயர்மன்ற ஒரு நீதிபதியாகி உச்சமன்ற நீதிபதியாகி இப்படி ஒரு தவறான ஒரு தீர்ப்பை அளித்து சென்றார். அந்த தீர்ப்புக்கு எதிராக போராடி இதுவரை நம்ம 31 வருடமாக போராடி வருகிறோம். குறிப்பாக இதைவிட ஒரு பயங்கரமான தீர்ப்பு இதற்கு முன் வழங்கப்பட்டது. அலகாபாத் நீதிமன்றத்தில் 3 பேருக்கு உண்டான ஒரு வழக்கு.
ராம் லல்லா என்று சொல்லக்கூடிய ஒரு பிரிவும், வக்பு சுன்னி வாரிய ஒரு குரூப்பும், ராம் ஜென்ம பூமி நிர்மா என்ற இந்த மூணு பேர் தான் வழக்கை நடத்தினாங்க. ஆனா அந்த வழக்கை விசாரிச்ச ஒரு நீதிபதி ஒரு தவறான ஒரு தீர்ப்பை வழங்குந்து இன்று வரைக்கும் சிரிச்சு கொண்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த தீர்ப்புல இந்த துணிமணி இல்லாம நடமாடுவோம் பாருங்க, ஒரு அகோரின்னு சொல்லி, அவங்களுக்கும் சேர்த்து ஒரு பூமியை நாலா பிரிச்சு நாலு பேருக்கு ஒரு தீர்ப்பை வழங்கிட்டு போனாங்க. இங்க உள்ள பொதுமக்களை பார்த்து நான் கேட்கறேங்க, முஸ்லிம் சமுதாயம் மட்டும் அல்லாம என்னுடைய தொப்புள் கொடி உறவான இந்து மக்களும் இங்க நிறைய வாழ்றாங்க. ஒரு பூமியை நாலா பிரிக்க முடியும்னு சொல்லி ஒரு கணக்கு பண்ணி நாலா பிரிச்சு கொடுத்த அந்த நீதிபதி கிட்ட ஒரு வழக்கை கொண்டு போறோம் நாம. ஒரு பெண்ணை நாலு பேர் உரிமை கொண்டாடுறான். யார் உரிமை கொண்டாடுறா? முறமாம ஒருத்தன் உறவு கொண்டாடுறான், அந்த பெண்ணை காதலிச்சவன் ஒருத்தன் உறவு கொண்டாடுறான், அந்த பெண்ணை நிச்சயம் பண்ணவனும் எனக்கு வேணும்ன்றான், அந்த பெண்ணை திருமணம் பண்ணவனும் எனக்கு வேணும்ன்றான். அப்போ இந்த ஒரு பெண்ணை இந்த நீதிபதி நாலு பேருக்கு பங்கிட்டு கொடுக்க முடியுங்களா? உங்களை தான் கேட்கிறேன், பங்கிட்டு கொடுக்க முடியுங்களா ஒரு பெண்ணை? முடியாது. ஏன் முடியாது? ஒரு பெண்ணை எவன் ஒருத்தன் தொட்டு தாலி கட்டினானோ, எவனுக்கு அவன் தாய் தந்தையா மகளா பிறந்தாலோ, அவங்களுடைய அனுமதியில திருமணம் பண்ணி அவனோட யார் வாழ்க்கை நடத்தி